இயேசுவில் பிரியமானவர்களே, AndradaUnavu நிகழ்ச்சி வழியாக இன்றைய நாளில் இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பர்களே, இன்றைய நாளில் இறை வார்த்தை நேற்றைய இறை வார்த்தை பகிர்விலிருந்து முற்றிலுமாய் மாறுபட்டது. இன்றைய நாள் இறை வார்த்தையினுடைய பின்னணி என்பது என்ன? ஓய்வு நாளில் தொழுகை கூடத்தில் எசாயாவின் வார்த்தைகளை இயேசு கிறிஸ்து போதித்தாரே. ஆனால் வியப்போடு அவரை பார்த்த மக்கள் விளக்கத்தை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இயேசுவை வெறுத்தார்கள். எனவேதான் எந்த ஒரு இறைவாக்கினரும் தன் சொந்த ஊரில் ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை என்பதை மொழிந்த இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் அவர் அதே கலிலேய பகுதியில் உள்ள கப்பர்நாகும் என்கிற நகருக்கு அவர் பயணப்படுகிறார். இந்த கப்பர்நாகும் என்பது ஒரு மீன்பிடி தொழில் செய்கிற ஒரு நகரம். யூதர்களும் பிற இனத்து மக்களும் இணைந்து வாழ்கின்ற ஒரு பகுதி. இந்த பகுதியில் இயேசு கிறிஸ்து மீண்டுமாய் தன் பணியின் அதே இயல்பை வெளிப்படுத்துகிறார். எந்த இயேசு கிறிஸ்து ஓய்வு நாளில் தொழுகை கூடத்தில் சென்று மக்களுக்கு போதித்தாரோ அதே பணியை அவர் நாசரேத்தில் மட்டுமல்ல, இந்த கப்பர்நாகுமிலும் அவர் இன்றைய நாளில் வெளிப்படுத்துகிறார், செயல்படுத்துகிறார். ஆனால் எதை நாசரேத்து மக்கள் இயேசுவுக்கு கொடுக்க தயங்கினார்களோ அதை கப்பர்நாகும் மக்கள் அவருக்கு கொடுக்கிறார்கள். வல்லமையோடு இயேசு போதித்ததை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். இயேசு வல்லமையோடு வார்த்தை பணியை மட்டும் செய்யவில்லை, அவர்கள் மத்தியில் குணப்படுத்துகிற பணியையும் அவர் செய்கிறார். பொதுவாக குணப்படுத்துகிற பணியில் பல அடுக்குகள் உண்டு. நோய்களை குணப்படுத்துதல், அல்லது ஆவிகள் மீதான தன் வல்லமை வெளிப்படுத்துதல், இயற்கையின் மீதான தன்னுடைய வல்லமை வெளிப்படுத்துதல் சொல்லி பல வகைகள் உண்டு. இன்றைய நாளில் இயேசு கிறிஸ்து அவர் ஆவிகளை ஓட்டுகிறார். மக்கள் முதல் முதலாக இயேசு யார் என அறிக்கையிடுவதற்கு முன்னால் அலகை அறிக்கையிடுகிறது, இயேசுவே நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என சொல்லி. அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளில் ஆழமாய் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி என்ன? இறை வார்த்தை முழங்கப்படுகிற பொழுது முன் சார்பு எண்ணம் இல்லாதவர்களாய் அந்த இறை வார்த்தையை நாம் அணுகிச் செல்ல வேண்டும். இயேசுவை யார் என தெரிந்தவர்கள், இவர் யாருடைய மகன் என தெரிந்தவர்கள், இயேசு இதோ நீங்கள் கேட்ட வார்த்தை என்னிடத்தில் நிறைவேறு என சொன்ன பொழுது அவர் கொடுத்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் கப்பர்நாகுமில் இயேசு வார்த்தையை சொன்ன பொழுது அவர்கள் இயேசுவின் மீது மட்டுமல்ல, அவருடைய வார்த்தை மீது, அந்த வார்த்தை அவர்கள் மத்தியில் செயல்படுத்திய வல்லமை மீது, அவர்கள் மத்தியில் தீயாவி பிடித்திருந்த அந்த ஆவி சொன்ன அறிக்கை மீது நம்பிக்கை வைத்தார்கள். ஆகவேதான் இன்றைய நாளினுடைய இறைவார்த்தை பகிர்வு இறுதியில் இப்படியாய் முடிகிறது, இயேசுவை பற்றிய பெயர் ஊரெங்கும் பரவியதென சொல்லி. ஆம் அன்பிற்குரியவர்களே, இங்கு முன் சார்பு எண்ணத்தை நாம் சற்று ஆழமாய் சிந்திக்க வேண்டும்.
இயேசு பிறந்த ஊரில் அவரை அந்த மக்கள் யாரோ ஒருவருடைய மகனாய் பார்த்தார்கள். ஆகவேதான் அவருடைய வார்த்தைகளை முழுமையாய் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் கப்பர்நாகுமில் அப்படி அல்ல, வார்த்தையை வார்த்தையாய் பார்த்தார்கள். ஆகவேதான் அந்த வார்த்தை அவர்கள் மத்தியில் வல்லமையோடு செயல்பட்டது. அன்பிற்குரியவர்களே, ஒரு அழகை இயேசு யார் என்பதை அறிந்து முதல் முதலாய் மிக அழகாய் அறிக்கையிட்டதே, நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என சொல்லி அந்த ஒரு பணியை கப்பர்நாகு மக்களும் அங்கே மிக அழகாய் செய்தார்கள். இயேசுவை கடவுளுக்கு அர்ப்பணமானவராய் அவர்கள் கண்டு கொண்டார்கள். ஆகவேதான் இவருடைய இறைவார்த்தை பணியை, அவருடைய குணப்படுத்தும் பணியை, அவருடைய வல்லமையை சுற்றுப்புறம் இருந்த எல்லா பகுதிகளிலும் அவர்கள் எடுத்து சொன்னார்கள். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் இந்த வார்த்தையான இயேசுவை எப்படி அணுகுகிறோம் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்த வார்த்தையானவர் ஏன் நம் மத்தியில் வல்லமையோடு செயல்படவில்லை? ஏனெனில் முன்சார்பு எண்ணத்தோடு பல சமயங்களில் நாம் வார்த்தையானவரை அணுகி செல்லுகிறோம். இயேசுவின் வார்த்தையின் மீது இருக்கிற ஆழம் என்ன என்பதை நாம் சற்று அலசி பார்க்க வேண்டும். எங்கே நம்பிக்கையோடு இயேசுவை அணுகிச் செல்லுகிறார்களோ அங்கே அந்த வார்த்தையானவர், கடவுளின் நிறைவானவர் தான் வல்லமையை வெளிப்படுத்துவார். ஆக நம் மத்தியிலும் நம்முடைய ஆலயங்களில், அன்பியங்களில், தனிப்பட்ட வாழ்க்கையில் அற்புதங்கள் நடைபெற வேண்டும் என சொன்னால் இந்த வார்த்தையானவரை முன் சார்பு எண்ணம் இல்லாமல் அணுகி சொல்லுகிற பொழுது அந்த வார்த்தை நமக்கு விடுதலை கொடுக்கும், அந்த வார்த்தை நமக்கு ஆறுதலை கொடுக்கும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.